அரைக்குட்டி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க. இப்போ சொன்ன சொல்லி சொல்லி இது வீடியோ எடுக்கலாம், பெயிண்ட் அடிக்க போகலாம். சரி, நான் பேசுகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் வந்து <laughs> ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் இன்னைக்கு வீடியோ எடுக்க போகிறோம். ஸோ அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாங்க காமிக்கிறேன். ஸோ என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ப்ரஷ்ஷு பெயிண்ட்டு. ஸோ இதை தான் வந்து இன்றைக்கி ஆராக்குட்டிக்கு நான் சொல்லித்தர போகிறேன். கரண்ட்டு வேறு இல்லையா, அதனால் வந்து சத்தமாக பேசினா வெக்கமாக இருக்குது, ஏன்னா பக்கத்துலலாம் இருக்காங்கல்ல, அதனால். அப்புறமா வந்து இவளுக்கு எப்பயுமே வந்து நான் எந்த விஷயம்னாலும் பொறுமையாக சொல்லித்தரணும். நான் இவ விருப்பத்துக்கு தான் விட்டுடுவேன். ஸோ இன்னைக்கு வந்து பெயிண்ட் அடிக்க கற்றுத்தர போகிறேன். ஆமாம் தானே ஆரா? என்ன பண்ண போகிறோம் நம்ம? என்ன பண்ண போகிறோம்? பெயிண்ட் அடிக்க போகிறோம். வாங்க நீங்களும். ஃபர்ஸ்ட் வந்து அவளுக்கு வந்து பேப்பரில் சொல்லி கொடுக்கலாம் அப்படின்ட்டு நான் பேப்பர் எடுத்திருக்கேன். ஸோ பேப்பரில் அவ வந்து என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். அரமா அரை பேப்பரில் பெயிண்ட் அடிங்க. இது வந்து வாட்டர் பெயிண்ட் அப்படிங்கனால நம்ம தண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸோ தண்ணி எடுத்து அவளுக்கு நான் சொல்லி தர போகிறேன். ஸோ அரைக்குட்டி கையில் கொடுத்துட்டேன். இப்போதைக்கு வந்து காமிமா ஒரு நிமிஷம். 3 கலர், என்ன கலர்? ப்ளூ, க்ரீன், ரெட்டு, 3 கலர் தான் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக பண்ணியிருக்கா அரைக்குட்டி. நீ ஏன் பண்ண இவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்கீங்க? யாரும்மா கற்றுக் கொடுத்தா? பாப்பா அவங்க வந்து பிஸி ஆயிட்டாங்க பெயிண்ட் அடிக்கிறதுல. ஸோ பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஆர்வம் அப்படிங்கிறது. ஓ, இனிமேல் ஒவ்வொரு விஷயம், இப்போ 3 வயசு ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் தான் ஒவ்வொரு விஷயமும் அவளுக்கு கற்று தர போகிறேன். 1 2 3 ABCD. So இன்ன வரைக்கும் வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரி விட்டுட்டேன். ஏன்னா இந்த வயசில் படி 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 ஸ்கூலே போகல, அதுக்குள்ளே ABCD 1 2 3 இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு எனக்கும் விருப்பம் இல்லை. அவளுக்கு நான் இன்ன வரைக்கும் சொல்லிக் கொடுக்கல. பட் இப்போ தானாகவே அவள் படிக்க ஆரம்பிச்சிட்டா. அடுத்ததாக வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த பெயிண்ட் வாங்கி பாப்பாவுக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். அம்மு தண்ணி தொடக்கூடாதுடா, பெயிண்ட்டை தொட்டு தான் இங்கே டச் பண்ணி பண்ணணும், ஓகேவா? தண்ணி வந்து நீ இப்படி எல்லாம் அடிச்சதுக்கப்புறம் அடுத்த கலர் தொடுறல்ல, ஸோ அப்போ தான் தண்ணி யூஸ் பண்ணணும். பெயிண்ட்டை தொட்டு தண்ணி யூஸ் பண்ணக்கூடாது, ஓகேவா? நீ பெயிண்ட்டை தொட்டு டைரெக்டாக இங்கே அடி பேப்பரில். அடிச்சிட்டு அப்புறம் ப்ரஷ்ஷை கழுவிட்டு அப்புறமா வந்து வேறு கலர் டச் பண்ணி இப்படி பேப்பர் பிடிங்க. இரு, 2 பேப்பர் இருக்குல்ல, ஒன்று யூஸ் பண்ணதுக்கப்புறம் அம்மா இன்னொன்று தரேன், ஓகேவா? என்னங்க ஸோ பாப்பா வந்து பெயிண்ட் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டா. ரொம்ப பிஸி ஆகிட்டா, ஆர்வமாக இருக்கா. அரைக்குட்டி இங்கே பாருங்க, பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? ரொம்ப பிஸியாக இருக்கியா? ஸோ பண்ண பெயிண்டோட நிலைமையை பாருங்க. ஸோ ஆனாலுமே அவ ஆர்வமாக பண்ண ஆரம்பிச்சிருக்கா. ஆமாம் தானம்மா? பிடிச்சிருக்கா? எவ்வளோம்மா பிடிச்சிருக்கு? இவ்வளோ பிடிச்சிருக்கா? ஆனால் இவ்வளோலாம் தொடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சூப்பராக ஆர்வமாக அடிக்க ஆரம்பிச்சிட்டா. ஸோ அவளுக்கு என்ன ஒரு பொம்மையில் எப்படி அடிக்கணுங்கிறத நம்ம அடுத்ததாக சொல்லி கொடுக்கலாம். பட் இப்போ வந்து ஒரு பேப்பரில் பெயிண்ட் எப்படி எடுத்து அதை அடிக்கிறது அப்படின்னு தான் இப்போ நான் சொல்லி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தா அவளும் பண்ணிகிட்டு இருக்கா பாருங்க. அரைக்குட்டி பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? சூப்பராக இருக்கு. எங்க எடுத்து காமிங்க நீங்கள் பண்ணதை. வா, இங்க பாருங்க, அரைக்குட்டி எவ்வளோ க்யூட்டாக பண்ணியிருக்கா. உனக்கே தெரியுமாம்மா? ஸோ இப்போ வந்து இப்போ இந்த கலரெல்லாம் யூஸ் பண்ணிட்டாங்க, இந்த கலரெல்லாம் யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து வெள்ளை கலர் வேணுமாம்மா. இதெல்லாம் முடிச்சிட்டாங்க. அடுத்த ஷிஃப்ட் ஒயிட் கலர் வந்துட்டாங்க. ஆமாம் தானேம்மா? இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமா நான் இதுக்கப்புறம் தான் சொல்லி தர போகிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து அவள் விளையாடுறது, பொம்மை, டிவி பார்க்குறது, ஸோ நான் இப்படி தான் பண்ணேன். ஏன்னா இதுக்கப்புறம் தான் வந்து அவளுக்கு ஸ்கூல் சேர்த்துற வயசு இதுவே இல்லை. 5 வயசு. நம்மளாம் அப்போல்லாம் 1வது தான் போகணும். பால்வாடியில் விடுவாங்க கொஞ்ச நேரம். ஸோ அப்புறம் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுவாங்க. பட் இப்பயே அவள் விளையாடுற வயசு தான். இப்பயே சரி நெசசரி ஸ்கூல் எல்கேஜி அது போடணும் அப்படின்னு தான் நான் போடலான்ட்டு இனிமேல் தான் நான் 1 2 3 ABCD எல்லாமே சொல்லி தர போகிறேன். நான் ப்ரீகேஜி போடவே இல்லை. எதுக்கு ப்ரீகேஜி அப்படின்னு நான் விட்டுட்டேன். நம்ம கூட இந்த டைம் அவள் விளையாண்டாதான். அப்புறம் ஸ்கூல் சேர்த்துட்டா school school school, homework, school இப்படியே போயிடும். எப்போது 20 22 வயசுக்கு மேலே படிப்பு படிப்பு படிப்புனே போயிடும். ஸோ நான் அதில் எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. பாப்பா பாருங்கள், குட்டி குழந்தை, அவள் இது விளையாடுற வயசு. இது பொம்மை, அந்த மாதிரி பொம்மை, இந்த மாதிரி விஷயம்லாம் அவள் ஆர்வமாக விளையாடுற வயசு. இந்த வயசில் போய் ஸ்கூல் சேர்த்துறது நினச்சாவே கஷ்டமாக இருக்கு. பாருங்க, அவ அமைதியா. அம்மா டிராயிங் பண்ணிட்டியாடா? அடுத்தது விளையாடலாமா? பாருங்க, அது விளையாடுற மைண்டு. இப்போ யாராவது படி படின்னு சொல்லுவாங்களா? நான் சொல்ல மாட்டேன், சொல்கிறவங்க சொல்லுவாங்க. பட் நான் சொல்லி தர மாட்டேன். அவள் விளையாடட்டும், ஸ்கூல் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி நிறையா வீடியோ நான் போடுறேன். இந்த மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ இனிமேல் போடுறேன்.